ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எங்கள் ஊர் திருநெல்வேலி சைட்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம்னாலே இந்த வெண்டைக்காய் பச்சடி கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் சுவையான வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஈரப்போக துணியினால் தொடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை ரொம்ப வதங்காமல் நல்ல பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் மட்டும் நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து 2 பெரிய வெங்காயம் 3 தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, பிசு பிசுப்பு தன்மை போயிட்டு நம்ம போடும் போது அளவு ரொம்ப இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அளவு வந்து நல்லா கம்மியாகி சூப்பராக வதங்கி இருந்திருக்கு. அந்த பிசு பிசுப்பு தன்மையும் இல்லை. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக சேர்த்துருக்கேன். நீங்களும் அதேமாதிரியே சேர்த்து கண்டிப்பாக அந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க கமெண்டில். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனில் எடுத்து சேர்த்துறாதீங்க. சின்ன டீஸ்பூன் அளவே 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வதக்கி தனியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காவை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் 1 டம்ளர் அளவு அது காய் எல்லாமே முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், பச்சை வாசனைலாம் போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே மிக்ஸ் ஆகி மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் அந்த தனியாக மிளகாத்தூள் சேர்ந்து ஒரு கம கமன்னு சூப்பரான வாசனை வருது. அதுக்கப்புறம் நான் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பத்தை தேங்காய், அப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைக்கிறீங்க. கொஞ்சம் ஓரளவு இதாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இருக்க வேண்டாம், ரொம்ப மையாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதோடு சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி கழுவி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இப்போ ஒரு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அந்த சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிரும். வாசனையும் அதே கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கினீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் வெண்டைக்காய் பச்சடி ரெடி. பாத்திரத்தில் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து பரிமாற கரெக்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு ருசியாக சாப்பிடுங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். பாய்.